கர்த்தர் நல்லவர் தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களுடைய இருதயங்களை பலப்படுத்துவாராக. ஆஹ் இந்த நேரத்துல வித்தியாசமாய் நாம் ஒரு ஜெப குறிப்புக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். நம் இந்திய தேசத்தினுடைய எல்லை பகுதியா இருக்கிற ராஜஸ்தான் மாநிலம், ஜம்மு, பஞ்சாப், ஆஹ் இப்படிப்பட்ட மாநிலங்கள் எல்லை பகுதியில நேற்று இரவு ஏழு மணி அளவிலிருந்து வான்வழி தாக்குதல் நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம அநேக செய்தியில் நம்ம படித்திருக்கலாம். நம்ம தேசத்திற்காய் நாம் பாரப்படுவது நம்ம மேல விழுந்த ஒரு கடமை ஒவ்வொரு கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கு நேராக. நம்முடைய தேசத்திற்காய் ஒரு நிமிடம் மாத்திரம் இப்ப நாம் ஜெபிக்க போகிறோம். ஒரே ஒரு வார்த்தையை நான் தெரியப்படுத்தட்டும். நம்ம இந்திய தேசத்தினுடைய பாதுகாப்பை கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக நான் கொண்டு போகணும்னு ஆசைப்படுகிறேன். எரேமியா ஐம்பத்தி ஒன்னாவது அதிகாரம் வசனம் நாற்பத்தி ஆறு சொல்லுகிறது, உங்க இருதயம் துவளாமலும் தேசத்திலே கேட்கப்படுகிற செய்தியினால் நீங்கள் பயப்படாமலும் இருங்கள். உங்க இருதயம் துவளாம தேசத்துல கேட்கப்படுகிற யுத்தம் நடக்குது, இப்படியாய் குண்டு போடுறாங்க, இப்படியா இராணுவம் தடை செய்யுது, இப்படி அந்த துக்கமான செய்தியை கண்டு உங்க இருதயம் துவளாம இருக்கட்டும்ன்றாரு எரேமியா ஐம்பத்தி ஒன்னாவது அதிகாரம் வசனம் நாற்பத்தி ஆறுல. ஏன்னா இந்த நேரத்துல நம்ம தேசத்துக்கு நேரம் அநேக அஹ், ஏவுகணைகள், குண்டுகள், அநேக விதமான வான்வழி தாக்குதல்கள், அஹ், இராணுவ வீரர்கள் பலி செய்தி செல்ல நம்ம பார்க்கிறோம். பாருங்க என் அன்பு தேவ பிள்ளைகளே, நம் தேசத்திற்காக நம்ம ஜெபிக்கணும். எரேமியா ஐம்பத்தி ஒன்னு நாற்பத்தி ஆறாவது வசனம், தேசத்துல கேட்கப்படுகிற துக்கமான செய்தி கண்டு நம்ம பயப்படக்கூடாது. ஒரே நிமிடம் அப்படியே கண்களை மூடி ஜெபிக்கலாமா? என்னோட ஜெபத்துல இணையறவங்க எல்லாம் இயேசுவின் நாமத்தால இந்திய தேசத்துல சமாதானம் உண்டாகட்டும் நீங்க சொல்லுங்க. ஒரு ஆமேன் மட்டும் சொல்லுங்க, கண்களை மூடி. அப்பா, நாங்க நன்றியோட ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீ நல்ல தேவன் என்பதை நாங்க உணர்கிறோம். ஆண்டவரே, எங்க இந்திய தேசத்தை கர்த்தர் தொடர்ந்து ஆண்டவரே, இந்திய தேசத்துல வித்தியாசமா எங்களுடைய இந்திய தேசத்துல எல்லா பகுதியா இருக்கிற அப்பா டெல்லி மாநிலத்துக்காக ஆண்டவரே, பஞ்சாப் மாநிலத்துக்காக, ராஜஸ்தான் மாநிலத்துக்காக, ஜம்முக்காக நான் அறிக்கை பண்ணுகிறேன் தகப்பனே. அப்பா, தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிற யுத்தங்களை கர்த்தர் நிறுத்துங்க, நன்மையா மாத்துங்க அப்பா. ஆண்டவரை, வித்தியாசமாய் இராணுவ வீரர்கள், மருத்துவர்கள், ஆண்டவரை படிக்கிற பிள்ளைகள், ஆண்டவரை அநேக விதமான விமான நிலையங்கள் மூடப்பட்டது, அநேக விதமான போக்குவரத்துகள் தடை செய்யப்பட்டது நாங்க செய்தியில படிக்கிற ஆண்டவரே. அப்பா, குடும்பத்தின் நிமித்தமா, பிள்ளை நிமித்தமா பரிதபிக்கிற மக்களை கர்த்தர் கண்ணோக்குங்க ஆண்டவரே. ஒரு மகிமை, ஒரு சமாதானம் எங்க இந்திய தேசத்துல உண்டா இருக்கட்டும். எங்க தேசத்துல நன்மை வரட்டும், எங்க தேசத்துல ஒரு மகிமை வரட்டும் தகப்பனே. கர்த்தருடைய ஆவியானவர் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருத்தருடைய விண்ணப்பங்களை கர்த்தர் கேட்டு நன்மையை தாங்க. சமாதானம் உண்டா இருக்கட்டும், பாதுகாப்பு உண்டா இருக்கட்டும். அதிகாரிகளை கர்த்தர் பொறுப்பெடுங்க. இயேசு நாமத்தினால இயேசு ரத்தத்தை எங்க தேசத்தை மேல வைக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்ம ஜெபங்களை கேட்டு சமாதானத்தை உண்டு பண்ணுவாராக. ஆமென், ஆமென்.